ஒரு யூகத்திற்காக ஒரு நேராகவே சொல்றேன், ஆடிட்டர் குருமூர்த்தி ஒரு பேச்சுவார்த்தைக்கு போறாரு. அவங்க போறாங்கங்கிற போது டாக்டர் அன்புமணி தேர்தல் ஆணையத்தை சந்திக்கிறாரு, கட்சி என்னுடையதுன்னு பேச விரும்புறாரு. அன்புமணி சௌமியா ரெண்டு பேரும் வந்து பாஜகவோட ஆட்களா இருக்காங்கங்கிற மாதிரியான குற்றச்சாட்டு டாக்டர் ராமதாஸ் தரப்புல இருந்தே வருது. ஒருவேளை இந்த ப்ராப்ளம்ல யூகமாகவே விக்டிம் டாக்டர் ராமதாஸாக இருந்தால், ஒருவேளை ஒரு பெரும் ஓபிசி சமூகத்தை பாஜக கைப்பற்ற நினைப்பதாக இருந்தால், அதற்கு அன்புமணி ஒரு கருவியாக செயல்படுத்தப்படுவார் அப்படிங்கிற மாதிரியான இருந்தால் பெரியவர் ராமதாஸுக்கு உங்கள் ஆதரவு இருக்குமா?
இல்லை, அப்போ கூட நம்ம வந்து ஒன் சைடு எடுத்து அந்த நிலைப்பாட்டை எடுக்க முடியாது. ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து அதை எதிர்கொள்ளுன்னு தான் நான் சொல்ல விரும்புகிறேன். அப்படியே இருந்தால் ஒருவேளை அன்புமணி ராமதாஸ் சங் பரிவார்களின் கைகளில் சிக்கியிருந்தால் அந்த சிக்கலிலிருந்து அன்புமணியை மீட்க வேண்டிய பொறுப்பு தந்தை ராமதாஸுக்கு இருக்கிறது. தந்தை என்கிற முறையில் அவர் இல்லை இல்லை அவன் அப்படி போயிட்டான் நான் இப்படி வரேன் அப்படின்னு எடுத்தாருன்னா அது மொத்தத்தில் கட்சிக்கும் பாதிப்பு, அவர் எந்த சமூகத்துக்காக பாடுபடுகிறாரோ அந்த சமூகத்திற்கும் அது பாதிப்பு. உள்ளபடியே சங் பரிவார்களின் கைகளில் அன்புமணி சிக்கியிருந்தால் அன்புமணியை மீட்க வேண்டிய பொறுப்பு, பாமகவை அந்த வலதுசாரிகளின் ஆக்கிரமிப்பிலிருந்து மீட்க வேண்டிய பொறுப்பு பெரியவர் மருத்துவர் ராமதாஸ் அவர்களுக்கு இருக்கிறது.